வணக்கம், இது Stories With Selvi. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் நான்கு. இழப்பதற்கு ஒன்றுமில்லை. தண்ணீர், தண்ணீர். வறண்டு போன முகையின் இதழ்களிலிருந்து மெலிதான சத்தம் முனகலாய் வெளிவந்தது. காய்ந்த நிலத்திற்கு பாயும் நதி போல அவளது வறண்ட இதழ்களில் சிறிது சிறிதாக தேன் கலந்த தண்ணீரை மெதுமெதுவாக ஊற்றினான் மித்ரன். அந்த நீரால் காய்ந்த தொண்டைக்கு இதம் பரவ கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு மனதில் தெளிவும் உடலில் திடமும் பரவத் தொடங்கியது. மூழ்குபவனுக்குத்தான் காற்றின் அருமை தெரியும். அதேபோல அந்த கிறக்கத்தில் கிடந்தவளுக்கு அந்த நீரின் சுவை தேவாமிர்தமாய் தித்திக்க மீண்டும் மீண்டும் அதை ருசிப்பதற்காக முகையின் உதடுகள் மேலும் விரிந்தன. கண்களை மெல்லத் திறந்தவளுக்கு ஒரு கணம் எதை பார்க்கிறோம் என்று தெரியவில்லை. சில வினாடிகளில் அவள் முன்னே விரிந்த முகமும் அந்த முகத்தின் அழகிய கண்கள் அவளை கேலியாய் நோக்குவதும் அவளுக்கு தெள்ளத் தெளிவாய் விளங்கியது. நீங்களா? அவள் குரலில் மிகுந்திருந்தது ஆச்சரியமா, குழப்பமா அல்லது நிம்மதியா என்பது அவளே அறியவில்லை. ம், நான் தான் என்றான் அவனுக்கே உரித்தான குறும்பு புன்னகையுடன். நீங்கள் எப்படி இங்கே? கண்கள் விரிய அவனை பார்த்தவளின் மனது அவள் என்ன பார்த்தாள் என்பதை அசை போடத் தொடங்கியது. அவளும் பரிதியும் அல்லவா பாதாள லோகத்திற்கு வந்தது? மித்ரன் அவர்களுக்கு பாதுகாவலாக வெளியே நிற்பதாக தானே சொன்னார். பின் எப்படி இங்கே என்று குழப்பத்துடன் மித்ரனை ஏறிட்டாள். என்னை தவிர வேறு யார் உன்னுடன் இருக்க முடியும்? சவாலாக கேட்ட அவனின் கண்களில் மின்னல் பட்டு தெரித்தது. இவருக்கு மித்ரன் என்று பெயர் வைத்ததை விட குறும்பன் என்று பெயர் வைத்திருக்கலாம் என்று மனதில் இடித்தபடி அவனின் கேள்வியை அசட்டை செய்துவிட்டு, என்ன நடந்தது? நாம் எங்கிருக்கிறோம்? எப்படி இங்கு வந்தோம்? நேராக அமர்வதற்காக மெல்ல எழுந்தவளை மித்திரனின் வலிய கரங்கள் இழுத்து அவனின் மார்போடு அணைத்துக் கொண்டது. என்ன இது என்று சலித்தபடி முகம் தூக்கி அவனை பார்த்தவளின் முகம் கோவைப்பழம் போல சிவந்தது. அவனின் ஒற்றைக்கரம் உரிமையாய் அவளின் இடையை அணைத்திருக்க அவளின் சிவந்த முகம் அவனின் தாமரை போன்ற மார்பில் இயல்பாய் சாய்ந்திருந்தது. மெலிதாக செருமிவிட்டு அவனின் அணைப்பிலிருந்து நழுவ முயன்றவளின் முயற்சியை மித்திரனின் ஆழமான குரல் தடுத்தது. அசையாதே, உனக்கு காயம் பட்டிருக்கிறது என்றான் கரிசனக் குரலில். காயமா? எனக்கா? நம்ப மாட்டாத குரலில் அவனின் கண்களை நேருக்கு நேராக பார்த்தவளுக்கு அவன் கண்களால் தோள்பட்டையை நோக்கி சைகை காட்டினான். புருவங்கள் குவிய எப்படி என்று எண்ணிக்கொண்டே அவனின் அணைப்பிலிருந்து விடுபட்டிருந்த ஒரு கரத்தால் அவளின் தோள்பட்டையை அவள் தொட்டது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். தொட்ட மறுகணம் உயிரை உடலிலிருந்து பிரித்தது போன்று ஒரு வலி அவளின் உடலெங்கும் பரவியது.
அவளின் பிறப்பு அடையாளம் இருந்த இடம் கனன்ற கங்கு போல சிவந்து எரிந்தது. அந்த சின்னத்தை தொட்ட வினாடி தாங்கொணா வலி அவளின் உயிர் வரை பாய்ந்தது. மெல்ல மெல்ல அவளது விழிகள் தானாக மூடிக்கொண்டன. மீண்டும் அவள் கண்களை திறந்தபோது அவளின் அருகே மித்திரன் இல்லை. மாறாக சின்ன சாளரத்தின் அருகே இடப்பட்டிருந்த ஒரு கட்டிலில் அவள் கிடத்தப்பட்டிருந்தாள். கட்டிலில் இருந்து மெல்ல எழுந்தவளின் கண்கள் மித்திரனை தேடியது. எங்கே போனார்? தேடிய அவளின் கண்களுக்கு மித்திரன் இருப்பது போலவே தெரியவில்லை. சரி, நான் எங்கே இருக்கிறேன் என்று அவளது கண்கள் அவள் இருந்த அறையை நோட்டமிட்டது. வெளிச்சம் என்று அந்த அறைக்குள்ளும் சரி வெளியேயும் பெரிதாயில்லை. சந்திரனின் ஒளி மட்டும்தான் அந்த அறைக்குள் வெளிச்சத்தை பரப்பியது. நீண்ட பெருமூச்சை விட்டுவிட்டு கால்களை சம்மணம் போட்டபடி எந்தவித எண்ணங்களும் இன்றி வெறித்தவளுக்கு அவள் மயங்கி விழுந்ததின் காரணம் பட்டென்று ஞாபகத்திற்கு வந்தது. நினைவு வந்த மறுவினாடி தன்னியல்பாய் அவளது விரல்கள் அவள் தோள்பட்டையை நடுங்கியபடி தடவியது. ஆ! அவளையும் அறியாமல் அவளது இதழ்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. ஆம், பருத்தி துணியினால் அவள் பிறப்பு அடையாளம் இருந்த இடத்தையும் அவளது அக்குளைச் சுற்றியும் ஒரு கட்டு போடப்பட்டிருந்தது. வெறும் துணியால் மட்டும் கட்டுப்போடாமல் மஞ்சளும் இன்னும் சில மூலிகைகளும் வைத்து அவளுக்கு அந்த கட்டு போடப்பட்டிருந்தது. கண்களை இறுக மூடிக்கொண்டு தாங்க முடியாத வலியை எதிர்பார்த்தபடி மெல்ல தன் விரல்களால் கட்டை ஒருவித பயத்துடன் அழுத்தியவளுக்கு வியப்பில் கண்களும் வாயும் வட்டமாய் விரிந்தன. ஆம், ஒரு பொட்டு வலி கூட இல்லை. முகத்தில் நிம்மதி பரவ ஆர்வத்தோடு அந்த இடத்தை தன் கண்களால் துளாவினாள். பார்ப்பதற்கு குடிசை போன்று தோன்றினாலும் குடிசையை விட கொஞ்சம் பெரியது என்று மனதினுள் திரித்துக் கொண்டாள் முகை. அந்த குடிசையில் போடப்பட்டிருந்த கட்டிலைத் தவிர வேறு எந்த சாமான்களோ அல்லது பாத்திரங்களோ பெரிதாயில்லை. ஆனால் விந்தையான விந்தையாக குடிசையின் தரையில், சுவர்களில் மற்றும் கூரையில் பின்னி பிணைந்த மரவேர்கள் ஓடியிருந்தன. அது மட்டுமல்லாமல் சாளரத்திற்கு ஒருவித அழகு சேர்ப்பது போல மரக்கிளைகளிலிருந்து சில பூக்கள் பூத்திருந்தன. அவை அனைத்தையும் மீறி முகையின் கவனத்தை பெரிதும் ஈர்த்தது அந்த அறையின் ஒரு பக்கத்தில் இருந்த சிறிய லிங்கம்தான். லிங்கத்தின் முன்னே யானையின் தோலினாலான ஒரு விரிப்பு விரிக்கப்பட்டிருந்தது. அதன் அருகில் சிறு பாத்திரங்களில் திருநீறு, சந்தனச் சாந்து, குங்குமம், வில்வ இலை, செந்தாமரை மற்றும் குவளை மலர்கள் அழகாய் வைக்கப்பட்டிருந்தன. அந்த லிங்கத்தின் அருகே பக்தியோடு சென்று முழங்கால்களை மடித்து நெற்றி தரையில் பட விழுந்து கும்பிட்டாள். ஒழுங்கோடு வைக்கப்பட்டிருந்த கிண்ணங்களில் இருந்த குங்குமம், திருநீறு மற்றும் சந்தனத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு சில நிமிடங்கள் கண்கள் மூடி அந்த தாயுமானவனை மனதார வேண்டிக் கொண்டாள். நாழிகைகள் மெல்ல மெல்ல நகர்ந்தன. மித்திரனுக்காக காத்திருந்த முகையின் மனதில் ஒருவித பயமும் பதற்றமும் பரவத் தொடங்கியது. அவர் ஆபத்தில் ஏதேனும் இருக்கிறாரா? இல்லையென்றால் என்னை தன்னந்தனியாக விட்டுவிட்டு செல்ல மாட்டாரே. மன்னன் பரிதி எங்கே போனார்? பதிலில்லாத பல பல கேள்விகள் அவள் மனதில் தோன்றி இனம் புரியாத கலக்கத்தை அவளுள் ஏற்படுத்தியது.
அதற்கு மேல் ஒரு இடத்தில் நிலைக்க முடியாமல் இனிமேலும் அறைக்குள்ளேயே காத்து கிடப்பது தன் மனதுக்கு நல்லது இல்லை என்று எண்ணியபடி வெளியே போய் இருவரையும் தேடலாம் என்று அந்த குடிசையின் கதவை திறந்தாள் முகை. கதவை திறந்த மறுவினாடி முகையின் இதயம் அவளின் தொண்டைக்கு வந்து நின்றது. தரையில் வீடு கட்டி பார்த்ததுண்டு, ஆகாயத்தை எட்டும் அளவிற்கு அரண்மனையும் அவள் பார்த்திருக்கிறாள். ஆனால் இந்த குடிசையோ தரையிலும் கட்டப்படவில்லை, ஆகாயத்திலும் கட்டப்படவில்லை. மாறாக ஒரு மரத்தின் மேல் கட்டப்பட்டிருந்தது. கதவிற்கு வெளியே தலையை நீட்டி தன்னால் இயன்றவரை மரத்தின் உச்சியை பார்க்க முயன்றவளுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அடர்ந்து நெருக்கமாய் வளர்ந்த கிளைகளால் மரத்தின் உச்சியை அவளால் பார்க்கவே முடியவில்லை. குடிசையின் வெளியே ஒன்றுமே இல்லை என்று சொல்ல முடியாது. வேடுவர்கள் அமர்ந்து பறவைகளை ஓட்டுவதற்கு கட்டப்படும் மூங்கிலான பரண் ஒன்று அந்த குடிசையின் வெளிப்புறத்தில் கட்டப்பட்டிருந்தது. போகலாமா வேண்டாமா என்று பலமுறை தனக்குள்ளேயே விவாதித்த பிறகு ஒரு மனதாய் போய்த்தான் பார்ப்போமே என்ற முடிவுடன் ஒரு காலை நிலப்படியை தாண்டி அந்த பரணின் மேல் மென்மையாக வைத்தாள். அந்த பரணில் எந்த அசைவும் இல்லாமல் போக மறுகாலையும் நம்பிக்கையுடன் எடுத்து வைத்தாள். அதற்கும் அந்த பரண் சிறிதும் அசைந்து கொடுக்காமல் போக முகையின் முகத்தில் சொல்ல ஒண்ணா மகிழ்ச்சி தாண்டவமாடியது. கிட்டத்தட்ட ஒரு உப்பரிகை போலவே இருந்த பரணின் மேல் அங்கும் இங்குமாய் மெல்ல அடியெடுத்து வைத்து நடந்து பார்த்தாள். மேலும் நம்பிக்கை வர சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தன்னால் இயன்றவரை குதித்தும் பார்த்தாள். அப்படியும் அது இம்மி அளவு கூட அசைந்து கொடுக்காததில் தானே அந்த பரணை கட்டியது போல அவள் பூரிப்பு பொங்கியது. இந்த பரண் விழுந்து விடாது என்ற நம்பிக்கை முழு மனதிலும் வர அங்கும் இங்குமாய் சுற்றி அலைந்து பார்த்தவளுக்கு பரணிலிருந்து கீழே செல்வதற்கு மரவேரால் ஆகிய ஏணி இருப்பது தென்பட்டது. கீழே சென்று பார்ப்போமே என்று மனம் கூற நினைத்த பின் அவளை தடுப்பவர் யார்? உடனடியாக ஏணி இருக்கும் இடம் அருகில் சென்று கொஞ்சமாய் தலையை நீட்டி தரை தெரிகிறதா என்று எட்டி பார்த்தவளுக்கு தலை சுற்றி மூச்சு முட்டுவது போல வந்தது. உயரத்தை கண்டு முகைக்கு பயம் இல்லை என்றாலும் இது ஏதோ வானத்தின் நடுவில் தொங்குவது போல இருந்தது. தரையின் முடிவோ அந்த அம்மையப்பனின் அடிமுடியை காணும் கதை போல அவளுக்கு தோன்ற சிறிது நேரம் காத்திருந்துவிட்டு பின் கீழே இறங்குவதை பற்றி யோசிக்கலாம் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள் முகை. கெட்டதிலும் நல்லதை தேடிக் கொண்டாடும் குணம் முகையினுடையது. கீழே போக முடியாவிட்டால் என்ன? இவ்வளவு உயரத்திலிருந்து பார்க்கும் வாய்ப்பு அவளுக்கு மீண்டும் கிடைக்குமா என்ன? கண் எட்டும் வரை ஒவ்வொரு திசையிலும் நின்று இயற்கை அழகை ரசித்தவள் அதற்கு மேல் சலித்துப் போக வீட்டுக்குள்ளேயும் போக மனமின்றி ஏணிக்கு அருகில் கால்களை தொங்க போட்டபடி மித்திரனின் வரவிற்காக காத்திருக்கலானாள். எந்த வழியிலிருந்து வருவான் என்று தெரியாததால் நொடிக்கொரு முறை ஒவ்வொரு பாதையையும் பார்த்து கொண்டிருந்தவளின் கவனத்திற்கு காற்று போல ஒரு கருநிற குதிரை பாய்ந்து அவளின் திசை நோக்கி வருவது தெரிந்தது. குதிரையின் மேலிருந்தது யார் என்று தெரியாவிட்டாலும் அது மித்ரன் என்று அவளது உள்மனம் கூற ஆவலும் உற்சாகமுமாய் இருந்த இடத்திலிருந்து குதித்து எழுந்து தூர வந்து கொண்டிருந்த அந்த குதிரை வீரன் ஏணிப்படியின் அடிப்பகுதிக்கு வந்து சேரும் வரை முத்துப்பற்கள் பளிச்சிட தங்கமுகம் பிரகாசிக்க கையசைத்து ஆர்ப்பரித்தாள்.
முகையின் பார்வையை அறிந்தவன் போல மித்திரனின் கண்கள் அவளை நோக்கி எழுந்தன. மெலிதான ஒரு சிறு தலையசைவை அவளுக்கு பதிலாய் கொடுத்துவிட்டு ஒரு தாவலில் குதிரையிலிருந்து குதித்தான். கம்பீரமான தோரணையுடன் அவனின் அருகில் நின்றிருந்த புரவியின் பிடரி மயிரை வாஞ்சையுடன் தடவிய பின் அதன் பின்புறத்தை மெல்லத் தட்டினான். அடுத்த நொடி அந்த புரவி காற்றை கிழித்து கொண்டு பாய்ந்து சென்று இருள் கவிந்திருந்த அந்த வனத்தில் மறைந்தது. ஏற்கனவே அவனின் வருகைக்காக வழிமேல் விழிவைத்து காத்திருந்தவள் அவனை கண்டவுடன் துள்ளி குதிக்காத குறையாக அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவன் மேலே வருவதற்கு வசதியாக ஏனையின் அருகில் சிறு இடம் விட்டு நகர்ந்து நின்றாள் முகை. சும்மா சாதாரண நாளிலேயே முகையின் கேள்விகளுக்கு அளவு கிடையாது. இன்றோ அந்த அளவையெல்லாம் உடைத்தெறியும் அளவிற்கான கேள்விகளுடன் அவன் மேலே ஏறி வருவதற்காக காத்திருந்தாள் முகை. சில நிமிடங்கள் காத்திருந்த பின்னரும் அவன் ஏறி வருவதற்கான அசைவோ சத்தமோ இல்லாமல் போக கலக்கமும் தயக்கமுமாய் மெல்ல தலையை நீட்டி எட்டி பார்க்க திடீரென்று அவளின் பின்னால் இருந்து கவனம், ஆழம் மிகவும் அதிகம், மித்திரனின் கரிசனம் மிகுந்த குரல் அவசரமாக ஒலித்தது. எதிர்பாராத விதமாக பின்னால் இருந்து குரல் கேட்க பயத்தில் ஒரு கணம் முகையின் இதயம் நின்று துடித்தது. அவளின் திடுக்கிடலில் தன்னிச்சையாக அவளது பாதம் பின்னால் நகர அவள் கீழே விழுந்து விடாமல் மித்திரன் கண்ணிமைக்கும் நொடியில் அவர்களுக்கு இடையே இருந்த இடைவெளியை கடந்து ஒற்றை கரத்தால் அவளது இடையை பற்றி தன்னோடு இழுத்து அணைத்துக் கொண்டான். அவனது இந்த திடீர் செயலை சிறிதும் எதிர்பார்க்காத முகை ஒருவித பிரமை பிடித்தது போல அவனையே பார்த்தபடி அவனின் மார்பில் அடைக்கலம் புகுந்தாள். என்ன பயந்து விட்டாயா? மித்திரன் கேலியாய் கேட்டானா அல்லது அக்கறையில் கேட்டானா என்று முகைக்குத் தெரியாது. இவன் மார்பில்தான் எத்தனை முறை சாய்ந்தாகிவிட்டது என்று மனதிற்குள் தன்னையே நொந்து கொண்டு அவனின் கைச்சிறையிலிருந்து மெல்ல நழுவி அவனின் முகத்தை பார்க்கும் தைரியமின்றி வேறு புறமாய் தன் சிவந்த முகத்தை திருப்பிக் கொண்டு போலியான எரிச்சலை குரலில் பூசிக்கொண்டு, நீங்கள் பண்ணிய காரியத்திற்கு பயப்படாமல் இருக்க முடியுமா என்றாள் மெல்லிய குரலில். ஓ, என்னை மன்னித்து விடு முகை. உன்னை திடுக்கிட வைப்பது என் நோக்கமல்ல. என் வரவிற்காக நீ ஆவலாக காத்திருப்பதை பார்த்ததும் ஒரு நொடி கூட தாமதிக்க எனக்கு மனம் வரவில்லை. கிளையில் ஏறி வருவதானால் சில நொடிகள் பிடிக்கும். எதற்கு வீணாய் நேரத்தை விரயம் செய்ய வேண்டும் என்றுதான் மந்திரத்தால் மேலே வந்தேன். அது உன்னை பயமுறுத்தும் என்று நான் சிறிதும் எண்ணவில்லை என்றான் மித்திரன். தேனினும் இனிய அவனது மென்மையான குரலில் கண்கள் ஆச்சரியத்தில் விரிய முகையின் தலை சட்டென்று அவனை நோக்கி உயர்ந்தது. மித்திரனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அந்த நிலவொளியில் வெள்ளியில் வார்த்த சிலை போல ஜொலித்தாள் முகை. காற்றும் புகையிடம் கொடுக்காமல் அவளை தன்னருகே அணைத்துக் கொண்டான். ஒற்றை விரலால் அவளின் முகத்தில் விழுந்து கிடந்த சுருள் கேசத்தை காதின் பின்னால் ஒதுக்கினான். அவனின் மலரை விட அந்த மென்மையான தீண்டல் அவளுள் இனம் புரியாத ஒரு பரவசத்தை பரப்ப அவளது உடல் கூசிச் சிலிர்த்தது. உன் உடல் நடுங்குகிறது என்று கூறியவன் அவளது பதிலுக்கு காத்திராமல் விறுவிறுவென்று வீட்டின் உள்ளே சென்று கைகளில் தடிமனான ஒரு கம்பளி போர்வையுடன் வெளியே வந்தான். கண்கள் மென்மையுற அவளது வெற்றுத்தோளின் மேலே போர்த்திவிட்டு, வாடைக்காற்றில் நிற்க வேண்டாம், வா உள்ளே போகலாம், உனக்கு பசிக்கும் என்று உணவு வாங்கி வந்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு அவளது கரம் பற்றி வீட்டை நோக்கி திரும்பினான். மித்ரன் மெல்லிய குரலில் அழைத்தாள் முகை. அவனை பெயர் சொல்லி அழைக்கும்படி அவனே கூறியிருந்தாலும் அவனின் பெயரை சொல்லும்போது ஏனோ உள்ளம் படபடத்து காய்ச்சல் வருவது போலிருந்தது முகைக்கு. அவளின் அழைப்பில் திரும்பிய மித்ரனுக்கு அவளின் மான் போன்ற மருண்ட விழிகளில் தயக்கத்தையும் பொன்னிற கன்னங்களில் சிவப்பையும் காண காண கண்ணியின் கடைக்கண் பார்வைக்கு அந்த கல்லும் ஈடாகுமோ என்று யாரோ என்றோ எழுதி வைத்தது நினைவிற்கு வந்தது. குறும்பு புன்னகை அவனது இதழ்களில் அரும்ப சொல் என்றான். அவளின் மனதைப் போல காற்றில் அலைபாய்ந்த அவளின் இமைகளின் மேல் விழுந்த முடிக்கற்றை ஒதுக்கிவிட்டு கண்களில் தவிப்பும் கெஞ்சிலுமாக, நான் இங்கு எவ்வளவு மணி நேரமாக இருக்கிறேன்? நான் நலமாகத்தான் இருக்கிறேன் என்று என் பாட்டியிடம் கூறிவிட்டீர்களா? பல நாட்கள் என்னை காணவில்லை என்றால் பயந்து விடுவார்கள். பரிதவிப்புடன் கேட்டாள் முகை. அவளின் கலக்கத்தை உணர்ந்தவனாய் அவளுக்கு நம்பிக்கை தரும் வகையில் புன்னகை புரிந்து தன் இரு கரங்களையும் அவளது தோள்களின் மேல் ஆதரவாய் பதித்து, கவலைப்படாதே, நீ உன் வீட்டிலிருந்து கிளம்பி ஒரு மணி நேரம்தான் ஆகிறது. உன் பாட்டி எந்த கவலையும் இன்றி நிம்மதியாக தூங்குவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்துவிட்டேன். நீ திரும்பி செல்லும் போதும் அவர்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள் என்றான் மித்ரன். என்ன, ஒரு மணி நேரம்தான் ஆகியிருக்கிறதா? கண்கள் கிண்ணமாய் விரிய நம்ப மாட்டாத குரலில் அவனை நோக்கினாள். ம் என்று புன்னகையுடன் தலையசைத்துவிட்டு, மற்றதை பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்போது என்னுடன் வா, முதலில் சாப்பிடு, பிறகு நான் உன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று அவளின் கையை பிடித்து அறைக்குள் கூட்டிச் சென்றான். தரையில் பாயை விரித்து அவளை அதன் மேல் அமரச் செய்துவிட்டு அவளின் முன்னால் உணவு பரிமாறுவதற்காக தாமரை இலையை பரப்பினான். கண்களில் மின்னல் பட்டு தெறிக்க வாஞ்சையுடன் அவள் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவன் முதுகின் மீது கட்டி கொண்டு வந்திருந்த துணிமூட்டையை அவிழ்க்கத் தொடங்கினான். புதையலுக்குள் புதையலைப் போல அந்த துணிமூட்டைக்குள் மேலும் பல பல சிறு பொட்டலங்கள் இருந்தன. ஒவ்வொரு பொட்டலத்தையும் நிதானமாக பிரித்து அவளின் முன்னே வைத்தான். முதலில் ஒரு மண் பாத்திரத்தில் கம்பு கூழும், அதற்கு வியஞ்சனமாக அரை நெல்லிக்காயும் பச்சை மிளகாயுமால் ஆன சட்னி, எலும்பிச்சை ஊறுகாய், மோர் மிளகாய், இனிப்பிற்காக மாங்காய் பச்சடி என்று விதவித பதார்த்தங்களை அவளின் இலையில் எடுத்து வைத்தான். இத்தனையா என்று ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தவளுக்கு சிரிப்புடன், சாப்பிடு, பசியாயிருப்பாய், இன்று மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது என்றுதான் அசைவ உணவை நான் வாங்கி வரவில்லை என்று கூறிவிட்டு அவள் இலையின் அருகே குடிப்பதற்காக ததும்ப ததும்ப ஒரு தண்ணீர் சொம்பை வைத்தான்.
ஒரே ஒரு இலை மட்டும் இருக்க கேள்வியுடன் உங்களுக்கு என்றவளுக்கு நான் இரவில் உணவு உண்பது கிடையாது, நீ சாப்பிடு என்று கூறிவிட்டு அவளுக்கு வேண்டியதை அவ்வப்போது பரிமாறினான். அவன் பார்க்க தனியாக சாப்பிடுகிறோமே என்று முதலில் தோன்றினாலும் ஒவ்வொரு பதார்த்தமும் தேவாமிர்தமாயிருக்க சங்கடம் அனைத்தையும் உதறித் தள்ளிவிட்டு ரசித்து ருசித்து உண்டாள். அவள் உண்ணும் அழகை ஒருவித திருப்தியுடன் பார்த்தபடி அவள் நிம்மதியாய் சாப்பிடுவதற்காக எழுந்து வெளியே சென்றவன் அவள் சாப்பிட்டு முடிப்பதற்காக காத்திருந்தான். சாப்பிட்டு முடித்துவிட்டு தான் உண்ட பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு வெண்ணிலவின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த மித்திரனை தேடிச் சென்றாள் முகை. நாம் போகலாமா என்றபடி அவனின் அருகில் சென்றாள். நிலவின் மீது இருந்த பார்வையை அகற்றாமல் அமைதியான குரலில், உம் நடந்ததை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்றான். மித்திரனை முகைக்கு சில நாட்களாகத்தான் தெரியும். ஆயினும் பழகிய இந்த சில தினங்களில் அவனை இந்த அளவிற்கு அவள் அமைதியாக பார்த்ததில்லை. ஏனோ முகத்திலும் குரலிலும் தொனித்த அமைதி அவளது இதயத்தில் ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியது. அவளையும் அறியாமல் அவளுள் ஓடிய பயம் அவளை அவனிடத்தில் ஒன்ற வைக்க மெல்லிய குரலில், இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டுமா என்றாள் சிறு தயக்கத்துடன். இதை பற்றி எல்லாம் முகை யோசித்து பார்க்கவே இல்லை என்று கூற முடியாதுதான். ஒரு தடவைக்கு பல தடவை என்று எத்தனையோ முறை யோசித்த பின் அவள் முடிவுக்கு வந்தது குகையில் பார்த்தது அவளின் மறுபிறப்புத்தான் என்பது. தூரத்தில் இருந்து பார்த்தால் நம்மை விட மற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அருகில் சென்று பார்த்தால் அவர்களுக்குள் எத்தனை வலி வேதனை என்பது புரியும் என்பதை முகை அறிந்து கொண்டதும் உகந்திகாவின் வாழ்க்கையை பார்த்த பிறகுதான். வெளியில் இருந்து பார்ப்போருக்கு தேவசேனாதிபதியின் ஒரே மகள், பெரும் வீரனும் ஈரேழு உலகமும் வியக்கும் அளவிற்கு திறமைசாலியுமான வியனின் பாசத்தை பெற்றவள், இளவரசனான அதியனின் உயிர் தோழி என்று பொறாமைப்படும் வாழ்க்கை உகந்திகாவினுடையது. ஆனால் பார்ப்போர்க்கு தெரியுமா அவளது வாழ்க்கை எத்தனை கடினமானது என்று? பெற்ற தந்தையின் வெறுப்புக்கு உள்ளாகி ஒரு காலகட்டத்தில் உயிருக்கு உயிராய் அவள் காதலித்தவனும் தன்னை விட யாரை அவள் அதிகமாய் நம்பியிருந்தாளோ அவனும் அவளை விட்டுவிட்டுச் சென்றான். இது எல்லாம் எதற்காக? உலகத்தை அழிக்கப் பிறந்தவள் என்று அவளது ஜாதகம் கூறிய ஒரே காரணத்திற்காக. எந்த தவறும் செய்யாமல் இருந்தும் அவளை நம்ப வேண்டியவர்களே அவளை கைவிட்டு விட்டுச் சென்றார்கள். ஆனால் மற்றவர்கள் என்ன நினைத்தால் எனக்கென்ன? இந்த உலகமே கூறினாலும் நான் தீய சக்தி இல்லை என்று அவள் நிரூபித்துக் காட்டினாளே, அதை நினைக்கும் போதே முகையின் மனம் பெருமிதத்தில் விம்மியது. தன் வாழ்க்கையை மட்டுமல்ல மற்றவர் வாழ்க்கையையே மாற்ற வேண்டும் என்று போராடினாளே, தான் மட்டுமல்ல தன்னை சார்ந்தவர்களும் சமமாயிருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக பாடுபட்டாளே. ஆனால் அவளுக்கு கடைசியில் கிடைத்தது என்ன? அவளின் கதை எப்படி முடிந்தது என்பது முகைக்கு தெரியாவிட்டாலும் அது நிறைவாய் முடியவில்லை என்பது மட்டும் தெல்லித் தெளிவாக அவளுக்கு விளங்கியது. அப்படி அவளின் காரியம் மட்டும் முடிந்திருந்தால் மீண்டும் அவர்கள் மூவரும் பிறந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. தங்களின் பிறப்பே அவளின் வாழ்க்கை நல்லவிதமாக முடியவில்லை என்றுதானே காட்டுகிறது. அதனால் தானோ என்னவோ அதை பற்றி மித்திரனிடம் கேட்கக்கூட அவளுக்கு மனம் வரவில்லை. கேட்டு என்ன பிரயோஜனம்? அவர்களின் வாழ்க்கையை அவளால் மாற்றவா முடியும்?
ஆனால் இந்த கதையை தான் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? உகந்திகா முடிக்காமல் விட்டதை நான் தொடர்வதற்காகவா? நினைக்கும் போதே உடல் நடுங்கி நெஞ்சுக்குழி காலியானதைப் போல இருந்தது முகைக்கு. தாய் தந்தையர் யார் என்பது தெரியாமல் பாட்டியின் வளர்ப்பிலேயே வளர்ந்ததாலோ என்னவோ கஷ்டமான நேரத்தில் கூட சிரிப்பதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தாள் முகை. அவளின் பெற்றோர்களை இதுவரை யாரும் பார்த்தது இல்லை என்பதாலும் பாட்டிக்கு சொந்தத்தில் மகனோ மகளோ கிடையாது என்பது அனைவருக்கும் தெரிந்ததாலும் சிறுவயதிலிருந்தே அவமானம் முகைக்கு பழகிப்போன ஒன்று. பல சமயங்களில் அனாதை என்று பலர் அவளை அழைத்திருக்கிறார்கள். பிற சமயங்களில் அவள் காதுபடவே முறையின்றி வந்த குழந்தை என்று வசையும் பாடியிருக்கிறார்கள். அரியா பருவத்தில் அவர்கள் கூறியது என்னவென்று தெரியாவிட்டாலும் ஏதோ தன்னை பழிக்கிறார்கள் என்று மட்டும்தான் அவளுக்கு அந்த வயதில் புரிந்தது. ஆனால் நாள் ஆக ஆக அவளுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்த பின் அவர்களின் வசைக்கு காரணம் நன்றாகவே விளங்கியது. எத்தனையோ முறை அழுது அடம்பிடித்து பார்த்தும் உண்ணாவிரதம் இருந்தும் கூட அவளின் பாட்டியிடம் இருந்து தான் யார் என்பதை அறிய முடியாமல் போக இதுதான் தன் விதி என்று அதை ஏற்றும் கொண்டாள். பின் வயது வந்த காலத்தில் அவளுக்கு தானும் தன் பாட்டியும் தான் முக்கியம் என்பது நன்றாகவே விளங்கிவிட்டது. மற்றவர்கள் அவளை பற்றி என்ன கூறுகிறார்களோ அதை பற்றி கவலைப்படவோ அதை ஒரு பொருட்டாய் எடுக்க வேண்டும் என்று அவள் எண்ணியதே இல்லை. ஆயினும் மற்றவர்களின் இந்த நடத்தை அவர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தையோ அல்லது தனக்கு யாருமே வேண்டாம் என்ற எண்ணத்தையோ அவள் மனதில் விளைவித்ததில்லை. மாறாக அதுவே மக்களின் குறைகளை மறந்து அவர்களிடம் இருக்கும் நிறைகளை பார்க்க அவளுக்கு கற்றுக் கொடுத்தது எனலாம். அவளின் அந்த குணமே அவளை மகிழ்ச்சியாகவும் கலகலப்பாகவும் இருக்க வைத்தது. கனியிருக்க காய் கவர்ந்தற்று என்பது போல அவளை வசைபாடி அவமானப்படுத்தியவர்களுக்கும் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உதவி செய்தாள். தன்னால் இயன்ற உதவிகளை யார் என்ன என்பதை பற்றி எண்ணாமல் அனைவருக்கும் செய்தாள். தனக்கு அவர்கள் வழங்கிய அவமானத்திற்கு இரக்கத்தை மாறாய் செய்தாள் என்று கூட சொல்லலாம். நாட்கள் வருடங்கள் ஓட அவளின் நல்ல குணத்திற்காக மக்கள் அவளை ஏற்றுக்கொண்டார்கள் என்று கூட சொல்லலாம். ஆயினும் அவ்வப்போது நக்கலாய் அவர்கள் அவளை பற்றி பேசுவதும் சிரிப்பதும் அவள் அறியாததல்ல. அவளின் பாட்டியை தவிர யாருமே அவளை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது முகைக்கு நன்றாகவே தெரியும். எவ்வளவு நெருங்கி பழகினாலும் யாருக்கும் தெரியாத அவளின் பின்னணி ஒரு முள்ளாகவே அவர்களின் மனதில் இருக்கும் என்பதும் அவளுக்கு தெரியும். உலகில் ரசித்து ருசித்து சந்தோஷமாய் வாழ்வதற்கு பல விஷயங்கள் இருக்க, மனதின் அமைதியையும் நிம்மதியையும் குலைக்கும் விஷயங்களில் ஏன் தலையிட வேண்டும் என்பது முகையின் கருத்து. பேசுபவர்களின் மனதை மாற்ற முடியாது என்று தெரிந்த பின் அதை நினைத்து புலம்புவதோ அவர்களிடம் போராடுவதினாலோ என்ன நடந்துவிடப் போகிறது? அதனால் அதற்கான நிரந்தர முடிவு பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதுதான்.
அதைத்தான் அவள் இதுவரை கடைபிடித்தும் வந்திருக்கிறாள். எது நடக்கப் போகிறதோ அது நடந்தே தீரும். பின் அதை நினைத்து அழுது புலம்புவதால் என்ன பயன்? நாளையே அவள் இறந்துவிட்டால் இந்த உலகில் அவளுக்காக கண்ணீர் விடுவதற்கும் அவளை நினைவில் கொள்வதற்கும் அவளின் பாட்டியை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? யாருக்காக அவள் தன்னை நிரூபிக்க வேண்டும்? கடந்த சில மாதங்களாக பாட்டியும் அடிக்கடி நினைவு தப்பிப்போய் அவளையே யார் என்று சில வேளைகளில் கேட்டிருக்கிறாள். அந்த வேளையில்தான் இந்த திடீர் நிகழ்வுகளும் நடக்கத் தொடங்கின. பாட்டியும் அவளை மறந்துவிட்டால் என்ன செய்வதென்று அரற்றிய மனதை அதை பற்றி யோசிக்க விடாமல் அவளின் கவனம் திரும்புவதற்கு வசதியாய் நடந்த இந்த நிகழ்ச்சிகளை வரம் என்றுதான் எடுத்துக்கொண்டாள். அவள் இல்லாமல் போனால் கூட அவளின் பாட்டியை கண்டிப்பாய் அவளின் கிராம மக்கள் நன்றாகவே பார்த்து கொள்வார்கள் என்று அவளுக்கு தெரியும். உறவாயிருந்த ஒரு பாட்டியும் அவளை அடையாளம் காணாமல் போய்விட்டால் அதன் பிறகு அவள் வாழ்வின் அச்சாணியே ஆட்டம் கண்டுவிடும். அந்த கொல்லாமல் கொல்லும் எண்ணத்தில் இருந்து தப்பிப்பதற்கு தானோ என்னவோ அடுத்து என்ன நடக்கப் போகிறது, ஏன் நடக்கிறது என்பதற்கு பதிலில்லாவிட்டாலும் முகை அதை பற்றி கவலைப்படாமல் இதில் இறங்கினாள் என்று சொல்லலாம். வாழ்வின் ஆதாரமே ஆட்டம் கண்டுவிட்ட பின் யாருக்காக கஷ்டப்பட்டு வாழ வேண்டும்? வாழும் நாட்களை எதை பற்றியும் யோசிக்காமல் முழுவதுமாய் எந்த பிடிப்பும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதுதானே என்ற எண்ணமும் அவளுக்கு அப்பொழுதுதான் ஏற்பட்டது. தன் கேள்விக்கான பதிலுக்காக காத்திருந்த மித்திரனை நோக்கியவளின் முகம் நிம்மதியில் கனிந்தது. மித்ரன், நான் என் விதியை எதிர்த்து போராடும் ரகமல்ல. இதுதான் என் விதி என்று தெரிந்தால் அதை முழுமனதாக ஏற்றுக்கொள்ளும் வகை நான். அவளைப் போல என் விதியை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வராது. ஒருவேளை அவளுக்கும் என்னைப் போல யாருமே இல்லாமல் இருந்திருந்தால் எதிர்த்து போராடாமல் இருந்திருப்பாளோ? ஏதோ அவனுக்குத்தான் அந்த கேள்வியின் விடை தெரியும் என்பது போல அவனை நோக்கியவள் கண்களில் ஏக்கம் மிக அவளாகவே தொடர்ந்தாள். ஆனால் அவள் என்னைப் போல அல்ல. அவள் தன் விதியை எதிர்த்து போராட ஒரு காரணம் இருந்தது. அவளுக்கு என்று மனிதர்கள் இருந்தார்கள். அவளை காக்க விரும்பியவர்கள் இருந்தார்கள். அவள் காக்க விரும்பியவர்களும் இருந்தார்கள். ஆனால் என் வாழ்வில் இழப்பதற்கு என் உயிரைத் தவிர வேறு ஒன்றுமில்லை. உங்களுக்கு என் கதை தெரியுமா இல்லையா என்று எனக்கு தெரியாது. உங்களையும் நம் மன்னரையும் பார்ப்பதற்கு முன்பு வரை என்னை ஒரு பொருட்டாய் மதித்தவர்கள் கிடையாது. என்னையும் ஒரு முக்கியமானவளாய் மதித்தது என் பாட்டிக்கு பின் நீங்களும் மன்னரும் தான். இதுவே எனக்கு போதும். நடப்பது நல்லதா கெட்டதா, நல்லதில் முடியுமா கெட்டதில் முடியுமா என்று எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கூட எனக்கு இல்லை. இப்போது நடப்பதே எனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது என்றவள் குரல் கரகரக்க, எனக்காக நீங்கள் கவலைப்படுவதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் மன்னர் என்னை அவரின் தோழியாக நினைப்பதை நினைத்து ஆறுதலாக இருக்கிறது. தொண்டையில் ஏதோ ஒன்று அடைக்க தலையை குனிந்து ஒரு நிமிடம் தன்னை சமன்படுத்திக் கொள்ள முயன்றவள் நிமிர்ந்து பார்க்கும்போது அவளின் இதழ்களில் புன்னகை நிறைந்திருந்த போதும் அதற்கு போட்டி போடும் அளவிற்கு அவளின் கண்களில் தேங்கியிருந்த நீர் அந்த நிலவொளியில் ஜொலி ஜொலித்தது. நீங்கள் என்னை பார்க்கும்போது என்னையல்ல, என்னில் அவளை பார்க்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆயினும் அந்த உணர்வை என்னால் மறுக்க முடியவில்லை.
நீங்கள் காட்டும் பாசம், பரிவு, அன்பு, பதற்றம் அனைத்துமே எனக்காக அல்ல, அவளுக்காகத்தான் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தும் அதை ஒதுக்கித் தள்ள என்னால் முடியவில்லை. எனக்காக தோன்றாத எண்ணங்களை நான் எப்படி ஏற்பது என்று வாதம் செய்வதற்கும் நான் தயாராக இல்லை. விவரம் தெரிந்த நாளிலிருந்து அன்பிற்காக ஏங்கியிருக்கிறேன். ஒரு கனிவான சொல்லுக்காக, எந்தவித கள்ளம் கபடம் இல்லாமல் வெறுமே காட்டப்படும் பாசத்திற்காக பல வருடங்கள் ஏங்கியிருக்கிறேன். அப்படிப்பட்ட எனக்கு திடீரென்று கிடைத்த இந்த அன்பை தூக்கி போட முடியாது. இதை விட்டு விலகவும் முடியாது. ஒருவேளை இந்த பாசத்திற்கான விலை என் உயிர்தான் என்றாலும் பரவாயில்லை, அதை கொடுப்பதற்கு எனக்கு சம்மதம்தான். என் உயிருக்கு பதிலாக இத்தனை வருடங்களாக நான் தேடிய அன்பு கிடைத்தால் அது எனக்கு லாபம்தானே என்று தலை சரித்து தன் வேதனையை உள்ளடக்கி விளையாட்டுப் போல கண் சிமிட்டி அவனை பார்த்தாள். அதற்கு மேல் அவனின் கண்களை பார்த்தால் எங்கு அழுது விடுவோமோ என்று அச்சப்பட்டு தலையை வேறுபுறமாய் திருப்பி மரத்தையும் மட்டையையும் பார்ப்பது போல பாசாங்கு செய்தாள் முகை. அவளின் பேச்சு ஓய்ந்த பின் அந்த இடம் முழுவதும் ஒருவித மயான அமைதி நிலவியது. ஒரு வழியாய் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு எந்த வார்த்தையும் பேசாமல் இருந்த அவனை நோக்கி தன் கண்களை உயர்த்தினாள். அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவளின் விம்மல்கள், சிந்தாத கண்ணீர், அந்த கண்ணீரை மறைப்பதற்காக அவள் இழுத்து காட்டிய புன்னகை எதுவுமே அவனது கவனத்திலிருந்து தப்பவில்லை. ஏன் எதுவும் பேசவில்லை? ஒருவேளை அவளுக்கான காதலை எப்படி உனக்கு என்று நீ எண்ணிக்கொள்ளலாம் என்று கோபம் கொள்வானோ என்று ஒரு கணம் அஞ்சியவள் நான் என்று தொடங்கினாள். அதற்குள் இரு வலிய கரங்கள் அவளின் மெல்லிய இடையை வளைத்து தன்னோடு இறுக்கி அணைத்துக் கொண்டன. அவனின் மார்போடு அவளின் கன்னம் ஒட்டியிருக்க ஒரு கணம் என்ன நடந்ததென்று விளங்காமல் தத்தளித்தாள் முகை. ஒருவேளை என்னை அவளென்று எண்ணிக்கொண்டாரோ என்று அவளின் மனம் குடைய அவனின் கரங்களின் இறுக்கமான அணைப்பிற்கு நேர் எதிர்ப்பதமாக அவனது கன்னத்தை அவளது சின்னஞ்சிறு தலையின் மேல் பட்டும் படாமலுமாக வைத்தபடி, என்ன பேச்சு இது? உனக்கு ஏதாவது அப்படி நான் நடக்க விட்டு விடுவேனா? உன்னை என்று சொல்லுவது உன்னைத்தான், உன்னை மட்டும்தான், உன்னைத் தவிர வேறு யாருமே இல்லை. நான் உன்னை பார்க்கும் போது என் கண்கள் உன்னை மட்டும்தான் பார்க்கின்றன. அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏன் நடந்தது, எதற்காக நமக்கு அவர்களின் வாழ்க்கை தெரிய வந்தது, இதை தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு எல்லாம் என்னிடம் பதில் இல்லை. ஆனால் ஒரு கேள்விக்கு மட்டும் என்னிடம் நிச்சயமான பதில் இருக்கிறது. அவர்களின் வாழ்க்கையும் நம் வாழ்க்கையும் ஏதோ ஒரு காரணத்தினால் பிணைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதற்காக என் உணர்வுகள் யாருக்கானவை என்று பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு நான் முட்டாள் அல்ல. சிறு வயதிலிருந்தே நீதான் என் மனைவி, உன்னை நான் காக்க வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்த போதும் உன்னை சந்திக்கும் வரை உன்னை என் மனைவி என்று நான் என்றுமே எண்ணியதில்லை. நீ என் மனைவியாக வேண்டும் என்ற அந்த எண்ணம் முதன் முதலாக உன்னை சந்தித்த அந்த நாளில்தான் எனக்கு தோன்றியது. உன்னுடன் பழக பழக உன்னைத் தவிர வேறு யாரையுமே என்னால் என் மனைவியாக ஏற்க முடியாது என்ற எண்ணமும் அப்பொழுதுதான் உறுதியானது. உறுதியான குரலில் காதோரமாய் அவனது உதடுகள் கிசுகிசுக்க அவனின் வார்த்தை தந்த போதையிலும் அவனின் இதழ்களின் வெப்பத்திலும் முகையின் காது மடல்கள் சூடேறிச் சிவந்தன.
ஒற்றை விரலால் அவளது நாடியை தூக்கி தன் முகத்திற்கு நேராக நிறுத்தி வியப்பிலும் வெட்கத்திலும் விரிந்த அவளின் கண்களோடு தன் கண்களை விளையாடவிட்டபடி, நான் உயிருடன் இருக்கும் வரை உனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லவே கூடாது. உன் உயிர் உன்னது மட்டுமல்ல, என்னதும் தான். இன்று மட்டுமல்ல, நம் உயிர் பிரியும் வரை நாம் ஒருவரை ஒருவர் பிரியாமல் சேர்ந்தே வாழ்வோம். கண்களில் காதல் கரை புரள சத்தியம் செய்தான் மித்ரன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.